வணக்கம் மக்களே, daily life saraswathypalani 777 இந்த சேனல்லேருந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, ஆஷாட நவராத்திரியோட ஸ்பெஷல் நான்காம் நாள் பூஜை தாங்க. இந்த பூஜை பார்க்குற அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் சௌபாக்கியமும் செல்வமும் கிடைக்கும். ஏன்னா அம்பாலே இன்னைக்கு ஒரு அதிசயம் நடத்தியிருக்காங்க, காட்சி கொடுத்துருக்காங்க. அம்பாலே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீடியோவில் இந்த காட்சியை பார்க்குற அனைவருக்கும் உங்களுக்கு இருக்கிற எல்லா கஷ்டமும் கண்டிப்பாக தீர்ந்து போகும்னு அம்மா உணர்த்தியிருக்காங்க. அவங்களே வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அதனால் யாரும் நம்ம பயப்பட வேணாம். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வெளியில் வரதான் போகிறீங்க. இது அம்மாவின் அருள்வாக்கு. சரி, இன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள். நான்காம் நாள் பூஜையை தாங்க பார்க்க போகிறீங்க. அதாவது மூன்றாம் நாள் நம்ம பூஜை பண்ணி விட்டிருந்த பூக்களெல்லாம் எடுத்து பூஜை ரொம்ப சுத்தம் பண்ணி அம்பாளை சுத்தம் பண்ணி அம்பாளுக்கு திரும்ப நான்காம் நாள் பூஜைக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அம்பாளுக்கு இன்றைக்கி ப்ளூ கலர் பட்டு உடுத்திருக்கேங்க. ஒரு ஒரு நாளும் அம்பாள் ஒரு ஒரு கலர் பட்டு பாவாடை கட்டி ரொம்ப அழகாக இருக்காங்க. பார்க்கவே கண்கோடி வேண்டும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அம்பாள் காட்சி கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், நான் இதை உங்களுக்காக ரொம்ப ஜூமில் போய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் முன்னாடிலாம் பார்த்துருக்கேன். நானுமே அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி என் வாழ்க்கையிலேயே அம்பாள் இப்படி ஒரு அதிசயம் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. அதுவும் இந்த ஆஷாட நவராத்திரியில் அம்பாள் வந்து காட்சி கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு நான் இப்போ மனப்பூர்வமாக உணர்றேங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், எப்பவுமே மற்றவங்க சொல்லி நம்ம கேட்கும்போது அதோட வேல்யூ தெரியாது. ஆனால் நம்மளே உணரும்போது தான் அது என்னன்னு புரியும். அந்த மாதிரி அம்பாள் எனக்கும் இந்த ஆஷாட நவராத்திரியில் தினம் தினம் ஒரு அற்புதங்களை பண்ணி அதிசயங்களை பண்ணி என்னை அப்படியே மெய் சிலிர்க்க வச்சிடுறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து இந்த காட்சியை பார்த்த உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் மனக்குறைகள் கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமாக நீங்கிடுங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். அம்பாள் அதுக்காக தான் இந்த விளக்கு ஒளியில் காட்சி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறுங்க.
அப்புறம் அம்பாள் வந்து ஒரு கரை சேர்க்கிற தெய்வங்க. நீங்கள் அம்பாளை வணங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாழ்க்கை கடல் ரொம்ப பெருசுங்க. இதில் எப்படி கரை சேர போகிறோன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதுக்காக தான் டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அம்பாளோட பாதத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அம்பாள் இந்த வாழ்க்கை கடல்லேருந்து உங்களை கரை சேர்த்துருவாங்க. அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோன்னா என்ன மாதிரி அதிசயங்கள்லாம் நடக்கும்னா, நவகிரக தோஷங்கள்லாம் போயிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கே அறியாத நம்ம கூட இருக்க பாவங்கள் போயிடும். அதுக்கப்புறமா சகலவிதமான பீடைகளும் நம்மளை விட்டு ஓடி போயிடுங்க. நிறைய பேர் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இனம் புரியாத பயம் இருக்கும். ஐயோ, நமக்கு ஏதாவது யாராவது கெடுதல் பண்ணியிருப்பாங்களா, இல்லை ஏதாவது ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வாராகியை வணங்க ஆரம்பிச்சிட்டா அந்த மாதிரி பயமே இருக்காதுங்க. நம்மளே அப்புறம் பார்த்தா எப்படி இப்படி முன்னாடி நம்ம இப்படி இருந்தோம், இப்போ எப்படி இந்த பயம்லாம் நம்மளை விட்டு போச்சு அப்படின்னே தெரியாதுங்க. ஏன்னா பக்கத்தில் நம்ம கூட இருக்கிறது யாருங்க? அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி லலிதா திரிபுர சுந்தரியோட படைத்தலைவி நம்ம பக்கத்தில் இருக்காங்க. நமக்கு எப்படிங்க பயம் வரும்? அதனால் வாராகி அம்மாவை மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களை பிடிச்ச இந்த பீடைகள், சகல தோஷங்கள், நவகிரக தோஷங்கள் எல்லாமே விலகி உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழுங்க. இது அனுபவ உண்மைங்க. அதுக்கப்புறம் வாராகி அம்பாளுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. அது என்னன்னா வாக்ஸ்தம்பன ஹரி அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னா, இப்போது உங்களை பற்றி யாராவது, நிறைய பேர் அப்படி எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்காங்க, பொறாமையின் உச்சத்தில் போயிட்டு நம்மளை பற்றி மற்றவங்க கிட்ட தப்பு தப்பாக பேசுறது. அதுவும் நம்ம கூட இருக்கவங்களே இந்த மாதிரி பேசும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு தோணும். அந்த சமயத்தில் நம்ம ஒன்றுமே பண்ண வேணாங்க. வாராகி அம்பாள் கிட்ட வந்து வாக்ஸ்தம்பன ஹரியே நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை அவ முன்னாடி உக்காந்து சொல்லுங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க, வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். அம்பாள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நம்மளை பற்றி யாரெல்லாம் தப்பாக பேசுகிறாங்களோ அவங்கள அப்படியே மாற்றி விட்டுருவாங்க. யார் தப்பாக பேசுனாங்களோ அவங்களே வந்து நம்மக்கிட்ட நல்ல விதமாக பேசுவாங்க. நம்மக்கிட்ட ஒரு நண்பர்கள் போல் பழகுவாங்க. ஆச்சரியமாக இருக்குங்க.
இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்குங்க. அம்பாள் ஒரு நீதி தேவதைங்க. யார் பக்கம்லாம் நீதி இருக்கோ நேர்மை இருக்கோ அவங்க தயங்காமல் அம்பாளோட பாதத்தை சரணாகதி அடைங்க. உங்கள் பக்கம் நீதியும் நேர்மையும் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் அம்பாள் கிட்ட போய் கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ உங்களுக்காக நீதி கேட்டு தீர்ப்பு வழங்குவாங்க. இது எதுவுமே நான் மிகைப்படுத்தி சொல்லலைங்க. ஒரு ஒரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்கிறது எல்லாமே என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த உண்மைகள். இது எல்லாமே அனுபவிச்சா மட்டும்தாங்க சொல்லவே முடியும். அது வரைக்காலும் யார் சொன்னாலும் நமக்கு அதெல்லாம் புரியவே புரியாது. ஒரு காலத்தில் நான் அப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறமா சரி பார்ப்போம், அம்பாளை வணங்கி பார்ப்போம், நம்ம பக்கம் நீதியும் நேர்மைகளும் இருக்குது பார்ப்போன்னு அம்பாளோட பாதத்தை பிடிக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி என் வாழ்க்கையில் அம்பாள் எல்லா சௌக்கியமும் சௌபாகியமும் கொடுத்து நிம்மதியை கொடுத்து நல்லபடியாக இருக்கேங்க. இங்கே பாருங்கள், பூஜை முடிகிற வரைக்காலும் காஃபி குட்டி என் பக்கத்துலேயே என் மடியிலேயே படுத்துட்டு இருந்தான். அதை தான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் இனி வரும் காலங்களில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் என் வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ தான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்றத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா வீட்டில் பிள்ளைங்கள்லாம் படித்தாச்சு, எல்லாரும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க, எல்லாரும் பிஸியாக இருக்காங்க, பிஸ்னஸை பார்த்துக்கிறாங்க. இப்போது நான் ஃப்ரீ ஆகிட்டேன். அவங்க சின்னவங்களாக இருந்த வரைக்கும் எல்லாருக்கும் அப்படி தான். பிள்ளைங்களை வளர்க்குறதும் அவங்கள பார்த்துக்கிறதுமே நமக்கு டைமே அப்போல்லாம் பத்தாது. ஆனால் இப்போது ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. எல்லாரும் பிஸியாக இருக்காங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. நம்ம தனியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால் இன்றைக்கி பெண்கள் எல்லாத்துலேயும் சாதிச்சிட்ருக்காங்க. நாம் மட்டும் என்ன இப்படி உக்காந்துட்ருக்கோம், ஃப்ரீயாக இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. வேறு ஒன்றும் நமக்கு தெரியாது, வெளி உலகத்துக்கு போக தெரியாது, வீட்லேயும் அதெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. ஆனாலும் நம்ம ஏதாவது பண்ணணும், நமக்கு தெரிஞ்சது ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பக்தி, ஆன்மீகம், தெய்வம். எப்போவுமே எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகங்க. சின்ன வயசுலேருந்தே அது இருக்குது. அதனால் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம வீட்டில் பண்ணுற நம்ம பூஜை, அப்புறம் நம்மளோட அனுபவங்கள், இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் ஒரு 4 பேருக்கு உதவியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் சரி நம்ம இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணலான்னு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாராகியோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும். உங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா படித்து பெரிய ஆளாக வருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா என் வாழ்க்கையில் அம்பாள் இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க. நம்ம இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றிங்க. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.